ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நம் கஷ்டப்பட்டு உழைத்து அதில் மூலம் வரக்கூடிய பணத்தை ஈட்டு நம் வாங்கிய கடனை எல்லாம் அடைக்க வேண்டும் என்று தான் அன்றாடம் ஒவ்வொருவருமே கஷ்டப்படுறாங்க. அந்த கஷ்டத்தை எல்லாம் போக்கி நம் வாங்கிய கடன் அனைத்தையும் அடைக்க வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள் இன்று இருக்கக்கூடிய பிரதோஷ நேரத்தில் இந்த முறையில் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. நீங்கள் எவ்வளவு பெரிய கடன் தொகை வைத்திருந்தாலும் அந்த கடனை அடைப்பதற்குண்டான வழிவகையை சிவபெருமான் உங்களுக்கு காட்டுவார் என்றே சொல்லலாம். செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் குபேர பகவான் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த குபேர பகவானுக்கு உரிய கிழமை தான் வியாழக்கிழமை. அதே போல பெருஞ்செல்வத்திற்கு அதிபதியாக சொல்லக்கூடிய குரு பகவானுக்குரிய கிழமையும் இந்த நாள் தான் என்று சொல்லலாம். அதனால தான் வியாழக்கிழமை அன்று பணம் தொடர்பான வேண்டுதல்களை முன் வைப்பவர்களுக்கு அந்த வேண்டுதல் நிறைவேறும் என்றே சொல்லப்படுது. இந்த சிறப்பு வாய்ந்த வியாழக்கிழமையோடு சிவபெருமானுக்கு உரிய பிரதோஷமும் வந்திருப்பது இன்னும் அந்த நாளில் நமக்கு அதிக சிறப்புகளை தரக்கூடியதாகவே இருக்கு. எவ்வளவு கோடி கடன் ரூபாய் இருந்தாலும் அந்த கடனெல்லாம் காணாமல் போக வேண்டும் என்றால் இந்த வழிபாட்டை நாம செய்யலாம். பணத்தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது, பண வரவில் பிரச்சனைகளும் இருக்கு. கடன் பிரச்சனையால அவதிப்பட்டு ஒவ்வொரு நாளுமே ஒரு யுகம் போல கடந்து கொண்டே இருக்கிறோம் என்று பலரும் கருதுவது உண்டு. இது எல்லாத்திற்குமே காரணம் நம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் தான். அது மட்டும் இல்லாம நம் முன் ஜென்ம கர்ம வினைவுகளும் காரணம் என்றே சொல்லலாம். இந்த தோஷங்களையும் கர்ம வினைகளையும் குறைப்பதற்கு பிரதோஷ நாளன்று சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளன்று சிவபெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் தோஷமும் நீங்குவதோடு இல்லாம செல்வ செழிப்பும் அதிகரிக்கும் என்றே சொல்லலாம். இந்த பிரதோஷ நாள்ல மாலை நேரத்துல சிவனுடைய ஆலயத்துல பிரதோஷ பூஜை என்பது நடைபெறும். அந்த பூஜையில கலந்து கொண்டு உங்களால முடிந்த அளவிற்கு நீங்க பூஜை பொருட்களை வாங்கியும் கொடுக்கலாம். சிவபெருமானை வழிபாடு செய்வது மிக மிக விசேஷமான பலன்களை நமக்கு தரும். ஒருவேளை அந்த நேரத்துல பூஜையில கலந்து கொள்ள முடியல என்றாலும் காலையிலேயே உங்களால முயன்ற அளவிற்கு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் அந்த நேரத்துல அபிஷேகங்கள் நடைபெறும். அதிலும் வியாழக்கிழமையோடு வரக்கூடிய பிரதோஷ நாளன்று சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்காக திரு மஞ்சன பொடியும் மஞ்சள் தூளும் வாங்கி கொடுப்பது என்பது நல்ல பலன்களை நமக்கு தரும். வீட்டில் மாலை 4:30 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள இந்த முறையில தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை கூறி வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு சிவபெருமானுடைய அருளோடு அனைத்து விதமான நன்மைகளுமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாம கடன் தொடர்பான பிரச்சனைகளும் தீரும் என்றே சொல்லலாம்.
இந்த நேரத்தில் நாம் நம்முடைய வீட்டில் ஒரு தாம்பூல தட்டை எடுத்துக்கொண்டு அதில் விபூதியை பரப்பி அதற்கு நடுவே 1 ரூபாய் அல்லது 5 ரூபாய் நாணயத்தை வைக்கணும். அந்த நாணயத்திற்கு மேலே ஒரு அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபமானது வடக்கு திசை பார்த்தபடி இருக்க வேண்டும். இந்த தீபத்தை சிவபெருமானுக்கு முன்பாக வைத்து நாம ஏற்ற வேண்டும். தங்களால் இயலும் பட்சத்தில் சிவபெருமானுக்கு வில்வ மாலை சாற்றலாம் அல்லது வாசனை நிறைந்த மலர்களால் மாலை சாற்றி வழிபாடுகளை செய்யலாம். இந்த நாளில் முடிந்த வரைக்கும் கொண்டை கடலையை வேக வைத்தால் நமக்கு நல்ல பலன்களை தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மந்திரத்தை உங்களால் இயன்ற அளவுக்கு குறைந்தபட்சம் 11 முறையிலிருந்து 108 முறை வரைக்கும் உச்சரித்து நாம் வழிபாடுகளை செய்யலாம். அப்படி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி முடித்த பிறகு உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும், கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும், பணத்தடை விலக வேண்டும் என்று மனதார நீங்கள் வேண்டிக் கொள்ளவும் வேண்டும். கடைசியாக கற்பூர தீப ஆராதனை காட்டி உங்கள் பூஜையை நீங்கள் நிறைவும் செய்து கொள்ளலாம். நெய்வேத்தியமாக வைத்திருந்த பிரசாதங்களை வீட்டில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் கொடுத்து நாமும் உண்ண வேண்டும். இந்த மந்திரமானது ஓம் ஐம் மனோவஞ்சித சிவ சித்தாய I'm I'm ஓம். இந்த முறையில் வியாழக்கிழமையில வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாளன்று இந்த மந்திரத்தை கூறி வழிபாடு செய்யும் பொழுது சிவபெருமானுடைய அருளும் குரு பகவானுடைய அருளும் அது மட்டும் இல்லாம இந்த நாளுக்கு உரிய கடவுளாக குபேர பகவானினுடைய அருளும் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய பணம் தொடர்பான எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு உதவி செய்யும். இந்த தீபம் எரிந்து முடிந்த பிறகு அதற்கு கீழே இருக்கக்கூடிய நாணயத்தை எடுத்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடுங்க. விபூதியை எடுத்து தனியாக சேகரித்து வச்சு தினம்தோறும் நீங்க இட்டுக்கொள்ளலாம். யார் ஒருவர் சிவபெருமானை முழு மனதோடு நம்பி இந்த பிரார்த்தனையை கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த தேய்பிறை பிரதோஷ நாள்ல இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக பணம் தொடர்பான பிரச்சனைகளும் அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என்றே சொல்லலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.